வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னே என்னாச்சுன்னா, ஒரு செல் நம்பரை 5 அக்கௌண்ட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சர்க்குலர் வந்துருச்சு. ஒரே ஒரு செல் நம்பரை 5 அக்கௌண்ட் கொடுக்கலாம், 5 சிஃபுக்கு கொடுக்கலாம். முன்னே எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு சிஃபுக்கு ஒரு நம்பர் தான், ஒரு செல் நம்பர் தான் கொடுக்கணும்னு இருந்தது. ஆனால் மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, பொதுமக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு 5 சிஃபுக்கு ஒரு செல் நம்பர் இருந்தால் போதும், அது எல்லாத்துக்கும் அதே கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் வந்துருச்சு. அது ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு செல்லை வச்சு நம்ம மற்ற கணக்கெல்லாம் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், என் பையன் கணக்கு மிஸ்ஸஸ் கணக்கெல்லாம் ஆப்ரேட் பண்ணிக்கலான்ட்டு என்னுடைய கணக்கோட என் மிஸ்ஸஸ் கணக்கு என் பையன் கணக்கும் லிங்க் பண்ணிட்டேன். லிங்க் பண்ணிட்டு மொபைல் பேங்க் ஓப்பன் பண்ணி பார்த்தா மொபைல் பேங்க் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. என்னடா விஷயம்னு பார்த்தா அது என்ன மெசேஜ் பண்ணால், மல்டிபிள் sim மல்டிபிள் சிஃப் லிங்க்டுன்னு வருது. அதாவது நிறையா சிஃப்பை நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு வருது. ஆனால் சர்க்குலர் ஏற்கனவே வந்துருச்சு, ஒரு செல்லுக்கு 5 சிஃப்பை நம்ம லிங்க் பண்ணிக்கலான்னு வந்துருச்சு. ஆனால் நடைமுறையில் அது வரல. அதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, நான் இன்டர்நெட் பேங்கிங்கும் யூஸ் பண்ணுறேன். இன்டர்நெட் பேங்கிங்லாம் அலோவ் பண்ணுது, அது அந்த ஆப்ரேட் பண்ணால் அலோவ் பண்ணுது. என் மிஸ்ஸஸுடைய அக்கௌண்ட்டும் என் பையனுடைய அக்கௌண்ட்டும் அந்த இதில் ஆப்ரேட் பண்ண அலோவ் பண்ணுது. ஆனால் சிஃப் ஓப்பன் பண்ணால், அது சாரி mobile banking ஓப்பன் பண்ணால் அது என்ன வந்து அலோவ் பண்ண மாட்டேங்குது. மல்டிபிள் சிஃப் இருக்குது, அதனால் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னுது. என்ன இது முரண்பாடு? சர்க்குலர் ஏற்கனவே வந்துடுச்சு, 5 அக்கௌண்ட்டில் நம்ம ஒரே sim கொடுக்கல, ஒரே செல்லு கொடுக்கலான்ட்டு ஒரே செல் நம்பர் கொடுக்கலான்னு சர்க்குலர் வந்துடுச்சு. அதை மாற்றணும்ல, அதை சாஃப்ட்வேரில் சர்க்குலரில் மாற்றினா பத்தாது, சர்க்குலர் அனுப்பிச்சா பத்தாது, அதை சாஃப்ட்வேர்லேயும் மாற்றணும். அப்போ தான் அந்த ஸ்டாஃபும் அந்த வேலை செய்ய முடியும், நாமளும் இங்கே தனிப்பட்ட முறையில் நம்ம செல் பேங்க்கை யூஸ் பண்ணிக்க, மொபைல் பேங்க்கை யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா வெறும் பேச்சோடு தான் அது நிற்கும் இல்லையா, செயலில் எந்த வித பயனும் இல்லாமல் போயிடும். ஸோ இது மாதிரி சர்க்குலர் ஏதாச்சும் ஒரு மாற்றம் கொண்டு வந்தால் உடனே அதை சிஃப்லேயும் அது உடனே அதை சிஸ்டத்துலேயும் மாற்றிட்டாக்கா நல்லாயிருக்கும். அதாவது சாஃப்ட்வேர்லேயும் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தால் தான் அது பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா அது சும்மா தான், வெறும் ஒரு மாற்றம் தான், பேப்பரில் வர மாற்றம் தான் ஒழிய செயலில் அது எடுபடாமல் போயிடும். அதனால் நான் மேனேஜ்மெண்ட்டுக்கு, இந்தியன் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் சொல்கிறேன். நான் அவங்க தான் அந்த ஏண்டு ஸ்மார்ட் பேங்க் ஆப்பை யூஸ் பண்ணுறாங்க, அவங்க தான் அதை வெளியிட்டிருக்காங்க.
ஸோ இந்த மாற்றங்களெல்லாம் நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வெறும் சர்க்குலர் மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா எந்த யூஸும் இல்லை. சிஸ்டத்தில் மாற்றணும், சாஃப்ட்வேரை மாற்றணும். அப்போ தான் நீங்கள் கொண்ட மாற்றங்கள்னால மக்கள் பயனடைவாங்க. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். மக்களே கொஞ்சம் பார்த்துங்க, இந்த மாற்றங்கள்லாம் வருதான்னு பார்த்துங்க. மாற்றங்கள் வரலன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள், சார் இது மாதிரி ஏற்கனவே மாற்றம் இருக்குது, மாற்றம் வந்திருக்கு, ஆர்பிஐ சொல்லியிருக்கு, ஆனால் நீங்கள் மாற்றாமல் இருக்கிறீங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொல்லுங்கள். பேங்க் வங்கியாளர்களும் என்ன பண்ணால், இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை தயவுசெய்து உங்களுக்கு சுப்பீரியர்கிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அதை உங்கள் சுப்பீரியர்கிட்ட எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் அந்த கஸ்டமரை மட்டும் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் அப்படியே தான் இருக்கும் இல்லையா? அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. உங்களுக்கு சுப்பீரியர் யார் அவங்ககிட்ட இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அவங்க அவங்க சுப்பீரியருக்கு சொல்லுவாங்க, அவங்க அவங்க சுப்பீரியருக்கு சொல்லுவாங்க. எப்படியோ ஒரு விதத்தில் மேனேஜ்மெண்ட் போய் சேர்ந்துடும். அதை அவங்க ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ இது சொல்கிறது அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.